அவர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லி துவங்கி வைக்கும் போது நிறைய சொல்லிட்டாங்க. சில சட்டமன்ற உறுப்பினர்லாம் ஆரம்பிச்சு வைக்கிறோம்னு போயிடுவாங்க. தலைப்பு சம்பந்தமா உள்ளார்ந்து பேசியிருக்காங்க ரெண்டு பேருமே. இப்ப நடுவர் சிக்கல்ல மாட்டிட்டான், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை சிக்கல். எனக்கு நான் போன மாசம் தாய்மானவர் ஒரு அறக்கட்டளை வச்சிருந்தாங்க. அதுல என்னை பேச பரிசீலிக்க கொடுத்தாங்க. சிறப்புரை நான் தான். 3 நாளா தாயுமானவரை பத்தி படிச்சு படிச்சு 7 பக்கம் எழுதிட்டு போனேன். போய் அங்கே பரிசு கொடுக்க சொன்னாங்க. பேச்சு போட்டியில் பரிசு பெற்ற பிள்ளைகளுக்கு பரிசு கொடுத்தவொன்னு சொன்னாங்க, சார் பிள்ளை எப்படி பேச்சுன்னு பேச சொல்றேன் பாருங்க அப்படின்னு. அரை மணி நேரம் 2 பேரும் பேசினாங்க. நான் என்ன எழுதிட்டு போறேன் போறோம் அதை பூரா அவங்க பேசிட்டு போயிட்டாங்க. கடைசியில் நான் தாய்மானவர் தாய்மானவர்னே தடுமாறி போய் நின்றேன். அப்படிலாம் இல்லாம ஒரு நிறைவா நல்ல ஒரு கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படிதான் இருக்கணும். மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். முதல்ல இறைவனுக்கான ஒரு பாடல் லைட்டா ஒரு இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான். உள்ளம் சொல்வதை உடல் சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான். அவன் படைத்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் வடித்த சிலையில் அவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். உண்மையிலே தைப்பூச விழாவை பத்தி ஐயா சொன்னாங்க. தைப்பூசங்கிறது ஒண்ணும் இல்லை, பராசக்தியிடமிருந்து சூரனை வதம் செய்வதற்காக முழு பௌர்ணமி நாளில் முருகப்பெருமான் வேல் வாங்கிய நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். ஒவ்வொரு மாசத்துலையும் பௌர்ணமி உண்டு. அதுல இது தைப்பூசம். இப்ப வைகாசினா விசாகம் சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. எப்படி அண்ணன் தம்பி 2 பேரும், விநாயகரும் முருகப்பெருமான். விநாயகருக்கு எப்படி அறுபடை வீடுகள் உண்டோ அதே போல முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. சரிசமமா பேர் வச்சிருக்காங்க பாருங்க. ஆமாயா, விநாயகர் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. முதல் படை வீடு எங்க இருக்குன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல்போம் விநாயகர். இரண்டாவது படை வீடு நம்ம விருத்தாச்சலம் போனோம்னா அந்த விருத்தகிரீஸ்வரர் ஆலயம் இருக்கு பாருங்க, அதுல ஆழத்து பிள்ளையார் இருப்பார் அவர். அவரை பார்க்கணும்னா 18 படி கீழே இறங்கி போய் தான் பார்க்கணும். நம்ம முருகனை பார்க்கணும்னா படி ஏறி போய் பார்க்கணும். அவங்க அண்ணனை பார்க்கணும்னா 18 படி கீழே இறங்கி போய் தான் பார்க்கணும். அப்படி ஒரு சிறப்பு அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டு. அடுத்த படை வீடு நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் போனோம்னா மீனாட்சி அம்மன் கோயில்ல அந்த மீனாட்சி அம்மனை சந்திக்க முன்னாடி இருக்கும் சித்தி விநாயகர்.
அடுத்து படை வீடு நம்ம கற்பக விநாயகர். பிள்ளையார் வீட்டு போயிருக்கியா? என்ன போனா நீ இப்படி எது கேட்டாலும் ஆமான்னு சொல்ற. பிள்ளையார் வீட்டுல சுண்டல் கொடுக்க மாட்டாங்களே, கொழுக்கட்டை தானே கொடுப்பாங்க, எதுவும் மாத்தி சொல்றாங்க. திருநாரையில் இருக்கக்கூடிய பொன்னா பிள்ளையார். இப்படி அறுபடை வீடுகள் உண்டு. பொதுவாக நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க. குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா. 46 ஆண்டுகாலமா நடக்குதாம். இதுதான் மிகப்பெரிய சிறப்பு. எங்க ஊர்ல முத முத நான் தான் சங்கம் ஆரம்பிச்சேன். இந்த பொங்கலுக்கு முத வருஷம் விளையாட்டு போட்டிகள் கடுமையா வச்சு என்னை தான் பரிசு கொடுக்க சொன்னாங்க. ஓட்டப்பந்தயத்துல முதல் பரிசு 7500 ரூபாய் சைக்கிள். நான் பரிசு கொடுத்தேன், அதோட சங்கத்தை கலைச்சிட்டாங்க. முதல் பரிசு ஓட்டப்பந்தயத்துல முதல் பரிசு யாருக்கு தெரியுமா கொடுத்தேன்? கடைசியா வந்தவனை கொடுத்தேன். முதல்ல ஓடியாந்தவன் சண்டைக்கு வந்துட்டான். என்ன நான் இவ்வளவு வேகமா ஓடுறேன், எனக்கு கொடுக்காம அவனுக்கு கொடுக்குறேன்னு கேட்டான். அவனை பார்த்து ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அதோட எங்க ஊரே அசந்துட்டாங்க. நான் கிராமத்துக்காரங்க. அவனை பார்த்து சொன்னேன், நீ தான் இவ்வளவு வேகமா ஓடுறியடா, உனக்கு எதுக்கு சைக்கிள்? பாவம் முடியாதவன் கடைசியா வந்தவனுக்கு கொடுப்போம்னு அவனுக்கு கொடுத்த சைக்கிள் அதோட முடிச்சு விட்டாங்க. அப்படி இல்லை, அப்படி ஒரு பெருமைக்குரியாளுன்னா. அப்ப பைதுக்குள்ளாலதான் இன்னும் ஊருக்கு போகாம சுத்திட்டு இருக்கேன். 7500 சைக்கிளை கால் பண்ணிட்டேன் நான். ஏன்னா வாழ்க்கையில உட்காரக்கூடாத இடம்னு ஒரு சில இடம் இருக்கு. நீங்க இந்த பஸ்ல ஏறினீங்கன்னா இந்த 3 பேர் சீட்ல போய் நடுவுல உட்காந்துடக்கூடாது. ஏறின உடனே ஓரத்துல இருக்கவன் வழி விடுவான். உள்ள போ, உள்ள போனா நம்மளை வச்சு கொல்ல போறாங்கன்னு அர்த்தம். கரெக்டா நான் மெட்ராஸ் போறதுக்கு போய் 3 பேர் சீட்ல நடுவுல உட்காந்தேன். பக்கத்துல இருக்கவங்க கேட்டான், சார் புறம்பேட்டையா? இங்கிட்டு இருக்கவங்க கேட்டான், சைதாப்பேட்டையா? பசு கிளம்பி 10ஆம் நிமிஷம் 2 பேரும் என் தோள்பட்டையில படுத்துட்டாங்க. அப்பப்போ முழிச்சு பார்த்து எந்த ஊர் விழுப்புரமா டைமின்னு படுத்துக்குவான். அப்பதான் 1 லிட்டர் தண்ணி எடுத்து இப்படி குடிக்க போனேன், டிரைவர் நச்சுன்னு பிரேக் அடிச்சான். ஐயோன்னு கிடுத்துனா இவன் காவாசியை குடிச்சிட்டான், இவன் காவாசியை குடிச்சிட்டான். கரெக்டா பாருங்க, மெட்ராஸ் போயிட்டு இருக்கல நைட்டு 1 மணிக்கு மோட்டல்னு ஒரு இடத்துல பஸ் நிப்பாட்டணும். நைட்டு 1 மணிக்கு மோட்டல்னு ஒரு இடத்துல பஸ் நிப்பாட்டுவான். நம்ம இந்த 1 லிட்டர் தண்ணி, அதுக்கு ஹோட்டல்ங்கிறது பகல்ல சாப்பிடுறது, இந்த நைட்ல சாப்பிடுறதுக்கு பேரு மோட்டல்னு வச்சிருப்பாங்க. நைட்டு 1 மணிக்கு பஸ்ஸை நிப்பாட்டினா நம்ம 1 லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு தூங்குறோமா? இயற்கை எழுப்பி விடும்ல, போய்த்தானே ஆகணும். இந்த 1 லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். இது மாதிரி டீப் லைட்டாக கட்டியிருந்தாங்க. ஓரமா போய் கரெக்டா பொசிஷனுக்கு வரத்த ஒருத்தர் லைட் அடிச்சான். ஏய் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோம் அப்படின்னா சரக்கு நம்ம விட்டு கான்ட்ராக்ட் எடுத்தோன்னு நம்மள கேட்கல, கான்ட்ராக்ட் விட்டோம்னு நம்மள கேட்கல. உள்ள போனா 5 ரூபா கூட 3 ரூபா கூட கேட்கற, இன்னும் கொஞ்சம் நாள் லிட்டருக்கு இவ்வளோன்னு வாங்க போறோம். வாழ்க்கை முறை மாறிக்கிட்டே இருக்கு, எல்லாத்துலயும் மாற்றம் வந்துருச்சு. பாருங்க, உட்காரக்கூடாத இடம்னே சொன்னேன். பஸ்ல ஏறினா அங்கே உட்காரக்கூடாது, தேட்டருக்கு படம் பார்க்க போனா இங்கே உட்காரக்கூடாது, ஏற்கனவே படம் பார்த்தவன் பக்கத்துல போய் உட்காந்துடக்கூடாது. கும்கி படத்துக்கு 3500 ரூபா டிக்கெட் வாங்கிட்டோம்னா நான் 3350 ரூபா கொடுத்துட்டு எப்ப யானை சாவும் எப்ப யானை சாவும்னு உட்காந்துட்டேன். அப்படி ஆள்கிட்ட போய் உட்காரக்கூடாது. அது மாதிரி பட்டிமன்றம் கேட்கணும் வந்தீங்கன்னா நல்லா சிரிக்கிறவன் பக்கத்துல உட்காரணும். சிரிக்காதவன் பக்கத்துல உட்காந்து நாங்க ஒரு ஜோக்கு சொன்ன உடனே என்ன சொல்லிட்டான்னு போய் சிரிக்கிறாங்க.
கொன்றுவான். உன் பக்கத்துல எல்லாம் உட்காந்துடாதீங்க, திரும்பி பாருங்க, சிரிக்கலையா நீங்க தள்ளி போய் உட்காந்துட்டாங்க, உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது. ஏன்னா வாழ்க்கையில் அவ்வளவு சிரமங்களை தாண்டி தான் வாழ வேண்டியது இருக்கு. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு மன நிறைவோடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இடையில இந்த பாருங்க, எவ்வளவு தூரம் தட்டிலாம் வச்சு அடிச்சு லேடிஸ் இந்த பக்கம் ஜென்ஸ் இந்த பக்கம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க போல. ஆனா அவங்க சேர்ந்து தான் உட்காந்துருக்காங்க. குடும்பத்தை நம்ம பிரிக்க கூடாது, அப்படித்தான் இருக்கணும். எங்க ஊர்ல நேற்று பிரிச்சான், கடுமையா பிரிச்சான். ஆண்கள் இந்த பக்கம் பெண்கள் இந்த பக்கம் கடுமையா பிரிச்சு என்ன பண்ணான், இங்கிட்டு இருக்க ஆண்கள்லாம் அங்கிட்டு போகாத, அங்கிட்டு இருக்க பெண்கள்லாம் அங்கிட்டு போகாத. அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் பிள்ளைய தூக்கிட்டு வந்தான். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புறான். பொம்பளை பிள்ளைனா உன் மனைவி கிட்ட கொடுத்துரு, ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க. அந்த நேரம் ஒருத்தன் என்ன பண்ணா, வீட்டுல இருந்த நைட்டியை போட்டுட்டு முக்காடு போட்டுட்டு லேடிஸோட போய் உட்காந்துக்கிட்டான். அக்கா நல்லா இருக்கலாம் அப்படி பேசிக்கிட்டே இருந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் வந்திருக்கான். 4 லேடிஸ் வாங்கி குடிச்சிருக்குதுங்க. குடிச்சிட்டு 100 ரூபா கொடுத்துருக்குது. அவன் சில்லறை இல்லைன்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டவன் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்ல இந்த நான் தரம்னு நைட்டியை தூக்கிட்டு டவுசர்ல கையை விட்டுருக்கான், புடிச்சு விட்டாங்க. அவ்வளவு சிக்கல்லாம் இருக்கு வாழ்க்கையில. எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வாழ வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பான்னு கொடுத்துருக்காங்க. ஆண்கள் உழைக்கிறாங்க, பெண்கள் பொறுப்பா இருக்காங்க அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க. தலைப்பு சம்பந்தம் நான் எப்போதுமே பேச மாட்டேன், அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். எல்லாம் நல்லா ஒரு தடவை கைதட்டுக்கு பார்ப்போம். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பட்டிமன்றம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தமே பட்டிமன்றத்துல 30 சோக்கு தான் இருக்கு. முந்தினவன் சொல்லிட்டு போயிடுவான். நீங்க என்ன பண்ணணும்னா, தெரிஞ்ச மாதிரி சோக்கு வந்தா கூட அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், அவ்வளவுதான். நீங்க இவ்வளவுதான், வேற ஒண்ணும் புதுசாலாம் கண்டுபிடிக்கலாம் முடியாது. என்ன சொல்லுவான், ஒரு சிலர் சொல்லுவான், என் மனைவி புருவ முடிய புடுங்க 150 ரூபாய் செலவு பண்ணாங்க அப்படின்னு ஒரு பேச்சாளர் சொல்லுவான். ஒருத்தன் சொல்லுவான், என் மனைவி புருவ முடியை எடுப்பதற்கு 150 ரூபாய் செலவு பண்ணாங்க. இதே வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. 350 ரூபா அவ்வளவு ரேட்டு வித்தியாசம் சொல்லுவான், அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இதுல ஒண்ணும் பெரிய வித்தியாசம்லாம் நீங்க கண்டுபிடிக்க முடியாது. இப்ப நானா எப்படி பேச்சாளரா வந்தேன், இது மாதிரி பட்டிமன்றம் கேட்கறேன். நான் 9வது படிக்கும் போது எங்க தமிழையா கேட்டார், யாரா பேச்சு போட்டியில பேசுறாரு? நான் கை தூக்குனேன். காந்தியை பத்தி எழுதி கொடுத்தாங்க 3 பக்கம். பேச போகும்போது அந்த சீட்டு நம்மள்ட்ட தானே கொடுக்கணும். தமிழையா வாங்கிட்டார். டேய், நான் முன்னாடி தான் உட்காந்துருப்பேன், உனக்கு எப்ப தெரியல என்னைய பாரு, நான் சொல்லித்தரேன் கூட்டிட்டு போயிட்டார். மேடையில் போய் காந்தி அவர்கள் 1865 சொல்லிக்கிட்டீங்கன்னா பாதியில மறந்துட்டேன். காந்தி காந்தி காந்தி. அவரை பாக்குறேன் தமிழையா, அவர் என்னை பார்த்து அழுதுட்டு வந்துட்டேன். கடைசியில் பரிசு கொடுத்தாங்க. 9ஆம் வகுப்பு பேச்சு போட்டியில் முதல் பரிசு மகாராஜான்னு எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம தான் பாதியில் அழுதுட்டோமே, நம்மளுக்கு எதுக்கு பரிசு கொடுத்தாங்கன்னு பார்த்தேன். அந்த பரிசு கொடுத்த தலைவர் சொன்னாரு, எல்லோரும் காந்தியை பற்றி பேசினார்கள், மகாராஜா மட்டும்தான் காந்தியை பத்தி பேசும்போது அவர் செத்ததை சொல்ல முடியாம அழுதுட்டா அப்படின்னு சொல்லி பரிசு கொடுத்தாங்க. எனக்கு தான் தெரியும், தெரியாம இருந்தது. அப்புறம் எப்படி பேசி பொழைச்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் ஊர் ஊரா ரவுண்ட்ஸ் வருது. தமிழையாவை கேட்டேன், ஐயா சொல்லித்தரந்தானே கூட்டிட்டு போனீங்க, தெரியாம உங்களை பார்க்கல, என்னைய பார்த்து இல்லை பண்ண கோட்ஸை சுட்டாங்கிற தண்டனை கீழே உட்காந்து கோகோன்னு சொல்லிக்கிட்டு அப்படின்னாரு அவர். இப்படிலாம் தாண்டி தான் ஒரு மனுஷன் வாழ வேண்டியது இருக்கு. இதில் ஆண்களுடைய உழைப்பு தான் என்று பேசுவதற்காக விஜய் டிவி கலக்க போவது யார் புகழ், சன் டிவி காமெடி செக்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மண்ணாக வளவரக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா விட்டே இருக்கு. ஆசைய காதில் தூது விட்டு ஒரு ஆம்பளை தானே எழுப்பி விட்டேன், எதுக்கு லேடிஸ் பாட்டு போட்டேன்? இவனும் வெக்கம் இல்லாம பெரிய நளின கலைஞர் ஒரு இசை நயத்தோட தான் வருவாரு. நளின சிகாமணி அவருக்கு இணையும் தெரியுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய 18 ஆண்டு காலம் பணியாற்றி தன்னிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகளை 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே மாநில அளவில் முதல் 10 இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய, சென்ற வாரம் பொங்கல் விழாவை முன்னிட்டு சிங்கப்பூரில் நடந்த பட்டிமன்றத்தில் தனக்கென ஒரு தமிழ் முத்திரையை பதித்து வந்திருக்கக்கூடிய, 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெருந்துறை கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு உன் தலையில முடியே முளைக்காதடா, சொம்மத்துக்கு முளைக்காது. ஒரு நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காங்க அறிமுகப்படுத்துறேன். சொப்பன சுந்தரி பாட்டம் போடுறாங்க. உனக்கும் சொப்பன சுந்தரிக்கு ஏதாவது சொப்பு பிரச்சனை இருந்தா அதை தீர்த்துக்க, இவனை வச்சு ஏன் நீ இல்லை இல்லை, பெண்களுடைய பொறுப்பு தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் தொலைக்காட்சியினுடைய ராஜாராணி என்ற ஒரு நாடகத்திலே மிக சிறப்பாக நடித்தார். அப்புறம் பாரதி கண்ணம்மா என்ற ஒரு நாடகத்தில் நடித்தவர். இப்ப நாடகம் ரெண்டையுமே நிப்பாட்டிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசி. ஏன் உங்க போற இடம் அவ்வளவு சிறப்பு பெற்றவங்க பாருங்க. டிவியில நாடகத்தோடனே 7 வருஷமா போட்டதை நிப்பாட்டிருக்காங்க பாருங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய அந்த அம்மா ஒரு சிறப்புக்குரியவர். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பேஸ்புக்கு யூடியூப்ல எல்லாம் மிகப்பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு இந்த அம்மாவை பத்தி. இந்த அம்மா தான் ட்ரெயின்ல வரும்போது பெண்கள் கம்பார்ட்மெண்ட்ல மது பாட்டிலோட 2 பேரு பேக்கோட ஏறிட்டாங்கன்னு சொல்லி போட்டோ எடுத்து போட்டு அவங்களை சிக்கல்ல ஏற்படுத்தி விட்ட ஒரே ஆள் இந்த அம்மா தான். பாசத்துக்குரிய காரைக்கால் கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க.
அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் டீச்சர் வளர்மதி. அந்த டீச்சர் வந்து பயங்கரமா மிக தத்ரூபமா பேசக்கூடியவங்க. ஒரு தனியார் பள்ளியில தான் சித்தூர்ல வேலை பார்த்தாங்க. தனியார் பள்ளி மிகப்பெரிய ஒரு சிறப்பு பெற்ற அந்த பள்ளி. அந்த பள்ளியில அந்த அம்மா ஆசிரியாக இருந்து மிக பிள்ளைகளை எல்லாம் நன்றாக உருவாக்கி தனக்கென ஒரு தனி முத்திரை வைத்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரி சித்தோடு வளர்மதி அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, காத்து வீசுது, காத்து அடிக்குது. சின்ன பொண்ணு நல்லா பாத்துக்க, சின்ன பொண்ணாடா அது நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணுமா? அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்கு, அந்த அம்மா சின்ன பொண்ணுதாங்க, இவனாவது வாய்ச்சானே அப்படின்னு. எங்களுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய எழில் அரசன் அவர்கள். அவர் 7 ஆண்டு காலம் இசையிலே மூழ்கி ஏ.ஆர். ரஹ்மான் அவருடைய இசைக்குழுவில் 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். எவனும் கேட்டுக்கொள்ளே விடல. அப்புறம் அதுக்கப்புறம் கங்கை அமரனுக்கு முயற்சி பண்ணாரு, விடல. நம்ம திண்டுக்கல் அங்குங்கள 3 வருஷம், லட்சுமண் சூதியில 4 வருஷம், எவனும் உள்ள விடல. நாங்க தான் உள்ள விட்டுருக்கோம். அவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய விஜய் தொலைக்காட்சியினுடைய அது இது எது இது என்ற நிகழ்விலே இசை வாசிக்கக்கூடிய அருமை தம்பி எழில் அரசன் அவர்கள், சொந்த ஊரு சென்னை, இருப்பு கல்பாக்கம். அவ்வளவு சிறப்பு பெற்றவர். என்ன ஒரு சிறப்புனா எங்கு சென்றாலும் ஒரு புன்முறுவலோடு இருக்கக்கூடியவர், அப்படி சிறப்பு பெற்றவர். எங்களுக்கு ரிதம் இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். எல்லாருக்கும் தெரியும், ஒரு சும்மா தோதுக்காக வாசிக்கிறதுக்கு நாங்கள் கூட்டி வர்ற இசைக்கலைஞர்கள் கிடையாது. 2 நிமிஷம் திறமையை காட்டுவார். கைதட்டல் உங்கள்கிட்ட இருந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம்.